உங்களுடைய PF கணக்கில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? இதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. அதை தான் நான் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்கள் UAN number கூட உங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ரீசெண்டாக என்னுடைய ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நெக்ஸ்ட் மந்த் வந்து நான் என்னுடைய பிஎஃப்லேருந்து கொஞ்சம் பணம் எடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அதில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்றது தெரியல, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் இருக்குது. நம்ம வந்து EPFO போர்ட்டலில் லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுடைய UAN நம்பரை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய UAN number வந்து ஞாபகம் இல்லை. ஸோ UAN number இல்லைன்னா நம்மளால் PF balance check பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இல்லை, அதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. உங்களுடைய UAN number லிங்கான மொபைல் நம்பர் உங்கள் கையில் இருக்கா அப்படின்னு கேட்டேன். இருக்குன்னு சொன்னாங்க. உடனே வாங்கி ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு நான் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தேன். இந்த மிஸ்டு கால் கொடுத்த உடனே அவருடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உடனே வந்துடுச்சு. ஸோ நீங்களும் உங்களுடைய PF கணக்கில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க 9966044425 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உங்கள் அந்த UAN இணைக்கப்பட்ட ஃபோன் நம்பர்லேருந்து ரிங் பண்ணுங்கள். ஒரே ரிங்கில் வந்து கால் கட் ஆகிடும். கால் கட்டான அடுத்த செகண்ட் உங்களுக்கு வந்து EPFOலேருந்து மெசேஜ் வந்துடும். உங்களுடைய நேம் என்ன, உங்களுடைய ஆதார் நம்பர், பேன் நம்பர் இதெல்லாம் லிங்க் ஆயிருக்கா, ப்ளஸ் உங்களுடைய PF balance எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் முதற்கொண்டு எல்லாமே இந்த எஸ்எம்எஸ்லேயே வந்துடும். இந்த மாதிரியான மேலும் பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்க நம்ம பணம் செய்ய விரும்பும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.